அனைவருக்கும் வணக்கம். ஆர்வி ஆனந்த் பேசுகிறேங்க. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அன்று நடைபெறுகின்ற வர்த்தக சங்க தேர்தலில் மீண்டும் உங்களுடைய ஆதரவுடன் நம்மில் ஒருவனாக சாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்டு சென்ற முறை எப்படி பணியாற்றினேனோ அதே போல் மீண்டும் வர்த்தகர்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளிலும் உங்களோடு தோளோடு தோள் நிற்பதற்கு வர்த்தக சங்க தலைவராக மீண்டும் என்னை தேர்ந்தெடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை சாதியோ அரசியலோ மதமோ வர்த்தக சங்கத்திற்குள் அனுமதிக்க மாட்டேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். வர்த்தகர்கள் பல்வேறு மாநிலம், மாவட்டம், பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கின்ற நாமெல்லாம் ஒரே குடும்பமாக உங்கள் இல்ல நிகழ்ச்சிகளிலெல்லாம் நாங்களும் பங்கு பெற்று, எங்கள் இல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் நீங்களும் பங்கு பெற்று ஒரு உறவாக, ஒரு கட்டுக்கோப்பான குடும்பமாக இருக்க வேண்டும். அதற்கு என்னை ஆதரியுங்கள். வர்த்தக சங்க தேர்தலில் தலைவருக்கு போட்டியிடும் ஆர்வி ஆனந்த் ஆகிய எனக்கு வாக்களிக்கும்படி அன்புடன், உரிமையுடன், உறவாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.